வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் கட்டாயம் காணொலியை பாருங்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்குமே ஆதார் கார்டும் இருக்கும், ரேஷன் கார்டும் இருக்கும். ஏன்னா ஆதார் கார்டு மூலியமாக அனைத்து விதமான நலத்திட்ட உதவிகளையும் பெற முடியும். ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை இன்னொருவருக்கு கிடைக்கக்கூடாமல் தவிர்ப்பதற்கும் மோசடிகளில் சிக்காமல் இருப்பதற்கும் ஆதார் கார்டு பயன்படுகிறது. அதே போல தான் ரேஷன் அட்டையும் பாமர மக்கள், எளிய மக்கள் உணவுப் பொருட்களின் மூலியமாக குறைந்த விலையில் பொருட்கள் வாங்கிட்டு வராங்க. அதனால் ரேஷன் கார்டுக்கும் ஆதார் கார்டுக்கும் மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. இதை பண்ணலைன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். மிக மிக முக்கியமான ஆவணமாகிவிட்டது ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டுகளை நீங்கள் அப்டேட் கட்டாயம் செய்யணும். இதற்கான வழிமுறைகள் ஆன்லைனில் இருக்குது. ஆதார் கார்டும் சரி, ரேஷன் கார்டும் சரி, இப்போது நடைமுறை வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு ஆவணமாகிவிட்டது. தமிழக அரசினுடைய திட்டங்களை பெறவும் பொது விநியோக கடைகளில் விற்பனை செய்யப்படும் மலிவு விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை பெறவும் ரேஷன் கார்டு முக்கியமாக இருக்குது மக்களே. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களில் ஆவணமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதார் அட்டை எடுத்துக்கொண்டால் நம்ம ஒரு அடையாள அட்டையாகவே கருதப்படுவதற்கு ஆதார் கார்டு தான் மிக முக்கியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை இன்னொருவர் பயன்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக மோசடிகளில் சிக்காமல் இருக்கவும் ஆதார் கார்டு பயன்படுகிறது. எனவே ரேஷன் கார்டும் சரி, ஆதார் கார்டும் சரி, அவ்வப்போது அதில் இருக்கக்கூடிய விவரங்களை நாம் புதுப்பித்து கொள்ள வேண்டும் மக்களே. அதனால் இதற்கு சில ஆவணங்கள் தேவை. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். முதல்ல ஆதார் அட்டை ஆன்லைன் மூலியமாக புதுப்பித்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? U I D A I government dot in என்ற அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் நுழைந்தவுடன் ஆதார் அப்டேட் படிவத்தை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும் மக்களே. விண்ணப்ப படிவத்தை பிழை இல்லாமல் பூர்த்தி செய்து அருகில் உள்ள ஆதார் சேவை மையத்தில் நீங்கள் சமர்ப்பிக்கணும். நீங்கள் சமர்ப்பித்திருக்கக்கூடிய பயோமெட்ரிக் விவரங்களை ஆதார் சேவை மைய அதிகாரிகள் சரிபார்த்து விவரங்களை அப்டேட் செய்வார்கள். இதற்கு ஒரு நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இறுதியில் உங்களுடைய மையத்திலிருந்து ஒரு ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். அதை வைத்து உங்களுடைய அப்டேட்டினுடைய விவரங்களை கண்காணிக்கலாம் மக்களே. இது ஆதாருக்கு. அதே போல ரேஷன் கார்டுகளுக்கு எப்படி ஆன்லைன் மூலயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உணவு மற்றும் வழங்கல் துறையினுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு போனோம். இதையும் நான் திரையில போடுறேன். இந்த வெப்சைட்டுக்கு போயிட்ட உடனே ரேஷன் கார்டு கரெக்ஷன் என்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் செய்து ஒரு புதிய பக்கம் திறக்கும் மக்களே. அதில் உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் மற்றும் ஆதார் கார்டு நம்பரை பிழையின்றி பதிவிட வேண்டும்.
அப்புறம் சர்ச் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கொடுத்துட்ட பிறகு இப்போது ரேஷன் கார்டில் தகவல் அனைத்தும் ஸ்க்ரீனில் தோன்றும் போது புதுப்பிக்கக்கூடிய விவரங்களை அனைத்தையுமே மாற்ற வேண்டும். இறுதியாக சப்மிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தந்து விட்டால் போதும் மக்களே. ஆன்லைன் விண்ணப்பத்தினுடைய நிலையை நீங்கள் சரிபார்க்க வேண்டுமானால் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ற ஒரு ஆப்ஷனுக்கு சென்று ரேஷன் கார்டு எண் மற்றும் ஆதார் அட்டையுடைய எண் பதிவிட வேண்டும். அதுக்கப்புறம் இறுதியில் சர்ச் அப்படின்ற ஒரு பட்டனை கிளிக் செய்தால் உங்களுடைய விண்ணப்பத்தினுடைய நிலை வந்து தெரியும். அதில் என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ள முடியும் மக்களே. காணொலியை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. எதற்கு இந்த விவரங்களை மெயினாக புதுப்பிக்க சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இடங்களில் பழைய இடங்களில் உங்களுடைய ஆதார் கார்டு ரேஷன் கார்டு கொடுத்துருப்பீங்க. அதனால் மோசடியில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சமீபத்திய தகவலுடன் புதுப்பித்தா இதிலிருந்து தவிர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியே இருக்கிறது மக்களே. அதனால தான் புதுப்பிக்க சொல்கிறது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மென்மேலும் தெரிந்து கொள்ள Tamil Thagavalai subscribe பண்ணுங்கள். நன்றி.